ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளை மனமொழி மெய்யால் போற்றி பணிகின்றேன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்பங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொருள் எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். பெருமான் திருவருட்பேறு என்ற தலைப்பில் நாலாவது பாடலில் பரிகலந்தே திரு அமுதம் படைத்துணவே பணித்தீர், பணித்த பின்னோ என்னுடைய பக்குவம் பார்க்கின்றேன். இருநிலத்தே பசித்தவர்க்கு பசி நீக்க வல்லார் இவர் பெரியர் இவர் சிறியர் எண்ணல் வழக்கலகவே. உரிமை உற்றேன் உமக்கே என் உள்ளமன்றே அறிந்தீர். உடல் பொருள் ஆவிகளெல்லாம் உமதென கொண்டீர். திரிவகத்தே நான் வருந்த பார்த்திருத்தல் அழகோ சிவகாம வள்ளி மகிழ் திருநட நாயகரே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். இருநிலத்தே பசி நீக்க வல்லார் யார் இவர்? நாம் வாழ்கின்ற பூமியில் அறத்தால் விளைவது பொருள், பொருளால் விளைவது இன்பம். பசித்தவர் ஒன்றுமே இல்லாத ஏழை, பசி நீக்க வல்லார் பொருள் நிறைய உள்ளவர். காரணம், தான் செய்த செயலனைத்தும் அறம் சார்ந்து செய்தவர் நிம்மதியாக வசதியாக வாழ்கிறார். அறத்தை விரும்பாதவர் துன்பப்படுகிறார். கடவுளார் இலர் பலராகிய காரணம் நோற்பர் சிலர் நோலாதர் பலர் என்கின்றார். வானுலகில் தேவர்கள் தேவதைகள் வாழ்வதாக வேதம் கூறுகிறது. சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கு ஈண்டு என்பார் கடவுளார். அப்படி உள்ளவர்களுக்கு தீயில் உணவிட்டு அதை அவியாக்கி அவி உணவாக்கி படைப்பார்கள். மண்ணிடத்து தெரிந்து செய்யப்படுகிறது, விண்ணிடத்து நம்பிக்கையில் செய்யப்படுகிறது. இரண்டு பேரில் பெரியவர் சிறியவர் என்று எண்ணுவது முறையாகாது. அதுபோல உரிமையுற்றேன் என்னுடைய உரிமை என கொள்ளாது என் உள்ளமாகிய உடைமையை உமது என்று அறிந்தேன். காரணம், உரிமை நாம் தேடியது பொன் பெண் பொருள் யாவும் நிலையில்லாத. ஆனால் உடைமை நம் கைகால் போன்று நம்மை விட்டு பிரியாது. அதுபோல் உள்ளமாகிய ஆன்மா இறைநிலை அறிந்து அம்மயமாகும் வரை அழியாத ஒன்று. எனவே என் உள்ளத்தை ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்களால் தயவும் கொண்டு பாடுபட்டேன் என கூறுகிறார். என்னுடைய உடல் அழியும் உடலை அழியாமை ஆக்கும் வகை புரிந்து பொருள் எப்பொருள் மெய்ப்பொருள் என்பார் மெய்கொண்டோர் அப்பொருளாகிய அருட்பெருஞ்சோதி பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக்கும் ஜிவகாருண்ய ஒழுக்கம் என வழிகூறி ஆவி என் உள்ளமாகி உள்ளத்தை உன்னிடம் ஒப்படைத்தேன். பண்ணிய தவமும் பலமும் மெய் செய் மெய் பலம் செய் பதியும் ஒரு பசுபதியை நன்னி என் உள்ளத்தை தன்னுள்ளமாக்கி நல்லிய கருணை நாயகனே என்கின்றார். அதனால்தான் உடல் பொருள் ஆவியை உமதென கொண்டீர் என்கின்றார். திரிவகத்தை நான் வருத்த வருந்த பார்த்திருத்தல் அழகோ, அகத்தே திரிவு ஐயம் திரிவு மயக்கமின்றி ஒன்றன இரண்டன ஒன்றிரண்டன இவை அன்றன விளங்கிய அருட்பெருஞ்சோதி நீர் ஒருவரே கடவுள் என உயிரெல்லாம் நீ திருநடம் புரியும் ஒரு திரு பொது என அறிந்து என்னுடைய எண்ணமாகிய மனயக்கத்தை எவ்வித ஆதாரமில்லாத இலையில் பசியை போக்கி என் செயலனைத்தையும் அருள் ஒளி காண பாடுபட்டேன். அப்படி இருக்க நான் வருத்தப்படுமாறு பார்த்திருப்பது எனது தந்தையாகிய உனக்கு சம்மதமோ? பரிகளத்தை திரு அமுதம் படைத்துணவே பணித்து உலகில் மிகப்பெரிய களம், அதில் பரி காற்று, காற்றின் இயக்கமாக என்னுடைய மனத்தை எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசி போக்கி ஆன்ம விளக்கம் உண்டு பண்ணியதால் என் ஆன்ம பிரகாசமடைந்து யுவகாரண்யம் செய்ய செய்ய ஆற்றல் கூடியது. இது இறைவனின் தயவால் பேராற்றலாகும் போது பிரகாசம் மேலும் பிரகாசம் அடைந்தது என்கின்றார். அப்போது கண் கண்ணா கண்ணுக்குரிய தயவு பெற்று கல்லாய மனமறைந்து ஜீவனில் பேதமற்று ஆன்மா நெகிழ நெகிழ கண்களில் நீர் பெருகி கால் வழிந்து ஓடிட உடம்பெல்லாம் நனைய நனைய அருளமுதம் சுரந்து உண்டதாக கூறுகிறார் ஞானசிரிய முதல் பாடல். இவர் ஜீவகாருண்யம் செய்ததால் ஆற்றல் பேராற்றலாகி அதனால் அமுதம் உண்ணுமாறு நீ செய்தாய் என்கின்றார். நீ கூறியபடி துறை இது, வழி இது, துணிவு இது, நீ செய்யும் முறை இது என நான் செயல்பட்ட என்னுடைய பக்குவத்துக்கு ஏற்றார் அருஜோதி அளித்துவிட்டு என்னுடன் இரண்டர கலவாதது ஏன்? சிவகாம வள்ளி மகிழ் திருநடநாயகரே. சிவகாம வள்ளி காற்றின் இயக்கம் செயல்பாடாக்கி ஒளி இயக்கமாகிய நடராஜருடன் ஆன்மாரியுடன் இணைக்கப்பட்டு பட்டேன். மகிழ்ந்து நீ கலக்கக்கூடாதா என்று இறைவனிடம் விண்ணப்பம் செய்கின்றார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா விரதம் குலையமெல்லாம் ஓங்க, நல்லூர் நைத்த நலம் பெறுக, எல்லோரும் வாழ்க. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.